Hi guys, once welcome back to the channel Gizbot Tamil. ரெட்மியோட Note 13 சீரீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு January 4 available ஆகும், அது கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்து லீக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஃபோன், அதாவது Redmi Note 13, 13 Pro, 13 Pro Plus, இந்த மூணு ஃபோனோட ப்ரைஸ் மற்றும் கலர் வேரியன்ட் வந்து இப்போ லான்ச் ஆயிருக்கு. லான்ச் ஆகல, லீக் ஆயிருக்கு. அது என்னென்னு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த Redmi Note 13 சீரீஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 2023 சைனா மார்க்கெட்டில் லான்ச் ஆயிருச்சு. ஸோ இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம், அதாவது 24 January 4 வந்து லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சீரீஸில் மூணு ஃபோன் அடங்குங்க. Redmi Note 13 5G, Redmi Note 13 5G Pro மற்றும் Pro Plusங்க. ஸோ இந்த மூணு ஃபோனோட கலர் வேரியன்ட் மற்றும் ப்ரைஸ் வேரியன்ட் என்னென்ன இருக்க போகுதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து Redmi Note 13 வந்து பார்த்துருவோங்க. 6 GB RAM with 128 GB storage பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,999 ரூபாங்க, அதாவது 21,000க்கு அவைலபிளாக ஆக போகுது. அது 8 GB RAM with 256 GB பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,999 ரூபாய், அதாவது 23,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்க போகுதுங்க. அதுவே 12 GB RAM with 256 GB பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்க போகுதுங்க. ஸோ இதெல்லாம் ப்ரைஸ் ரேஞ்சுங்க. கலர் வேரியன்ட் என்னென்ன கலர் வேரியன்ட்டில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு, ஒயிட் மற்றும் பிளாக் கலர் ஷேட்ஸில் வந்து இந்த ஃபோன், அதாவது Redmi 13 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்க போகுதுங்க. ஸோ அடுத்த ஃபோன் ரெட்மியோட Note 13 Pro பற்றி பார்த்துருவோங்க. இதில் 8 GB RAM with 128 GB storage பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 12 GB RAM with 512 GB storage பார்த்தீங்கன்னா 33,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வேரியன்ட்ல தாங்க அவைலபிளாக ஆக போகுது. ஸோ இதோட கலர் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒயிட், பர்பிள் மற்றும் பிளாக் கலர் வேரியண்ட்டில் வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டில் இருக்க லாஸ்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்மியோட Redmi Note 13 Pro Plus 5G. So இதுதான் அந்த சீரீஸில் இருக்க அட்வான்ஸ் மாடலாகவும் பார்க்குறாங்க. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 GB RAM with 256 GB பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 12 GB RAM with 512 GB storage பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவே 12 GB RAM with 512 GB storage பார்த்தீங்கன்னா, அதாவது இருக்கிறதுலே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவாக இது தாங்க இருக்குது, 38,000 ரூபாய்க்கு இது இருக்குங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இதோட கலர் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட், பர்பிள் மற்றும் பிளாக் கலர். ப்ரோ மாடல் என்ன பார்த்தோமோ அதே கலர் வேரியன்ட் தாங்க இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த ஃபோனில் என்னென்ன ப்ராசர் கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்துருவோங்க. ஃபர்ஸ்ட் பேசிக் மாடலில் பார்த்தீங்கன்னா, அதாவது Note 13ல் பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity 6080 processor உங்களுக்கு தரப்போகிறாங்க. அதுவே ப்ரோ மாடலில் பார்த்தீங்கன்னா Snapdragon 7 Gen 2 processor உங்களுக்கு தரப்போகிறாங்க. ப்ரோ ப்ளஸில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து MediaTek Dimensity 7200 processor உங்களுக்கு தரப்போகிறாங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த Redmi Note 13 சீரிஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதோட ப்ரைஸ் மற்றும் கலர் வேரியண்ட்டை பற்றி. இதே மாதிரி வேற ஒரு டெக் அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன் கைஸ்.